உயிரினங்களை தயவுசெய்து அடித்து கொன்றாதீங்க. எங்களை மாதிரி ரெஸ்கியூவர்கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இதை காப்பாற்றுவோம். இதனால் என்னென்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இதை ஃபோட்டோவில் காமிக்காமல் நம்ம வந்து அது நம்மளோட உயிரினங்களையும் காப்பாற்றணும். மீன்ஸ் நம்ம என்ன சொல்லுவாங்க சஞ்சய்?
அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ் என்ற விவசாயம் தோழன், மக்களின் நண்பன் இந்த பாம்பு.
ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி உயிரினங்கள் இருந்தால் இது விஷமற்றது, மனிதனை விட விஷமற்றது. அதனால இந்த மாதிரி உயிரினங்களை கண்டா எங்களை மாதிரி என்ஜிஓஸ், எங்களை மாதிரி இருக்க Rescuer, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
Snake helpline.
Thank you so much. உயிரினங்களை தயவுசெய்து அடித்து கொன்றாதீங்க. எங்களை மாதிரி ரெஸ்கியூவர்கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இதை காப்பாற்றுவோம். இதனால் என்னென்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இதை ஃபோட்டோவில் காமிக்காமல் நம்ம வந்து அது நம்மளோட உயிரினங்களையும் காப்பாற்றணும். மீன்ஸ் நம்ம என்ன சொல்லுவாங்க சஞ்சய்?
அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ் என்ற விவசாயம் தோழன், மக்களின் நண்பன் இந்த பாம்பு.
ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி உயிரினங்கள் இருந்தால் இது விஷமற்றது, மனிதனை விட விஷமற்றது. அதனால இந்த மாதிரி உயிரினங்களை கண்டா எங்களை மாதிரி என்ஜிஓஸ், எங்களை மாதிரி இருக்க Rescuer, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
Snake helpline.
Thank you so much.